Paavalan view சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். குழந்தைகளை அடிக்காமல் வளர்க்க வேண்டிய 10 விரிவான காரணங்கள். 1. உடல் மற்றும் மனநல பாதிப்பு. அடிதடி குழந்தையின் உடலில் வெளிப்படையான காயங்களையும் உட்புறமாக தெரியாத பாதிப்புகளையும் ஏற்படுத்துகிறது. உடல் வலி காலத்தால் மறைந்தாலும் மனத்தில் ஏற்படும் காயங்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்களை துரத்தக்கூடியவை. பயம், தற்கொலை எண்ணங்கள், மனச்சோர்வு போன்றவை உருவாகும் அபாயம் அதிகம். 2. நம்பிக்கை கோட்டை இடிந்து போவது. பெற்றோர் அல்லது ஆசிரியர்களிடம் குழந்தை கொண்டிருக்கும் பாதுகாப்பு உணர்வு அடிதடியில் மங்கிவிடும். நம்பிக்கை முறிந்துவிட்டால் குழந்தை மனதை திறக்காமல் தன் துன்பங்களையும் உணர்ச்சிகளையும் உள்ளுக்குள் சிறைப்படுத்திக் கொள்கிறது. இதனால் உறவில் இடைவெளி அதிகரிக்கும். 3. ஆத்மவிசுவாசம் சிதைவு. நான் தவறானவன், நான் எதையும் சரியாகச் செய்ய முடியாது போன்ற தவறான எண்ணங்களை மனதில் விதைக்கிறது. இந்த தாழ்வு மனப்பான்மை அவர்களின் சாதனை, சமூக உறவு, எதிர்கால வளர்ச்சி அனைத்திலும் தடை ஏற்படுத்தும். 4. படிப்பிலும் திறன்களிலும் குறைவு. பயம் எந்த குழந்தையையும் அறிவிற்கு இட்டுச் செல்லாது. பயத்தின் கீழ் படிக்கும் குழந்தை கேள்விகளை கேட்கக்கூட தயங்கும். அதன் விளைவாக கற்றல் திறன்கள் சரியாக வளராமல் எதிர்கால வாய்ப்புகள் குறைந்துவிடும். 5. கோபம், தாக்குதல் போன்ற எதிர்மறை விளைவுகள். அடிபட்ட குழந்தையின் உள்ளத்தில் கோபமும் விரக்தியும் பெருகும். இது அவர்களை தாக்குதலானவர்களாக அல்லது உள்ளார்ந்த அவமானத்தில் திளைப்பவர்களாக மாற்றக்கூடும். இரண்டும் குழந்தையின் சமூக நல வளர்ச்சிக்கு மிகுந்த இடையூறாகும். 6. வன்முறை ஒரு வழக்கம் என கற்றுக்கொள்ளுதல். பாதுகாவலர் அடித்தால் தான் பிரச்சனை முடியும் என்ற தவறான நம்பிக்கை மனதில் பதிகிறது. பின்னாளில் அதே முறையை சகோதரர்கள், நண்பர்கள் அல்லது எதிர்காலத்தில் தன் குழந்தைகள் மீது பயன்படுத்தும் சாத்தியம் அதிகம். 7. உணர்ச்சி கட்டுப்பாட்டு சீர்கேடுகள். நிகழ்வுகளை சமாளிக்க தேவையான உணர்ச்சி நுண்ணறிவு வளராமல் சிறு விஷயத்திற்கும் அதிகமாக பதட்டம், வருத்தம் அல்லது அச்சம் ஏற்படக்கூடிய நிலை உருவாகிறது. இது அவர்கள் சமூக வாழ்வை பாதிக்கும். 8. சமுதாயத்தில் ஒத்துழைப்பு திறன் குறைவு. அடிதடி அனுபவமுள்ள குழந்தை இயல்பான நெறிமுறைகள் மற்றும் தொடர்பாடல் திறன்களை கற்றுக்கொள்ள தவறும். சமூகத்தில் ஒத்துழைப்பு, பரிவு, பொறுமை ஆகியவை அவர்களிடத்தில் குறைந்து தனிமை பிரச்சினைகள் உருவாகும். 9. பெற்றோர் குழந்தை உறவு பாதிப்பு.
அடிபட்ட குழந்தை பெற்றோரிடம் மன அழுத்தத்துடன் அணுகி அவர்களிடம் அன்பை வெளிப்படுத்தாமல் விலகி நிற்கும். அன்பு உறவை எதிர்மறை உணர்ச்சிகள் மாற்றிவிடும். குடும்பத்தில் பாசம் மாறி பயம் நிறைந்த சமூகமாகிவிடும். 10. சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட உரிமைக்கு விரோதம். குழந்தை ஒரு தனிநபர். அவருக்கு வன்முறையற்ற சிறப்பான பராமரிப்பு கிடைக்க வேண்டிய உரிமை உள்ளது. பல நாடுகளில் குழந்தை மீது உடல் தண்டனை சட்டரீதியாக தடை செய்யப்பட்டுள்ளது. இது மனித உரிமை மீறலாக கருதப்படுகிறது. முடிவு. குழந்தைகளை திருத்துவதற்கான உண்மையான முதல் படி அன்பு, விளக்கம், பொறுமை ஆகியவை. அடிப்பது கட்டுப்பாடு அல்ல, அது குழந்தையின் வாழ்க்கை கோவிலில் காயம் பதிப்பது மட்டுமே. குழந்தை எவ்வளவு பாதுகாப்பாக, அன்பாக வளர்கிறாரோ, அவ்வளவு நல்ல மனிதராக சமூகத்தில் வாழ்கிறார். நன்றி.